அனைவருக்கும் வணக்கம். நம்மளால முடிஞ்சா யாருக்காவது நல்லது செய்யணும். அந்த மனசு இல்லையா, யாராவது யாருக்காவது நல்லது செய்யறாங்க அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்படணும். அதை பார்த்தும் சந்தோஷப்படுறதுக்கு நமக்கு மனசு இல்லை அப்படின்னா எங்கேயாவது செவுரு இருக்கு அப்படின்னா போய் முட்டிக்கிட்டு போய் சேர்ந்துடணும். ஏன்பா அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னா, இப்போ இத மாதிரியான ஒரு விஷயத்துலதான் திமுக அமைச்சர் வந்து கையும் களவுமா வீடியோ ஆதாரத்தோட சிக்கியிருக்காரு. சம்பவம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சென்னை ஐயப்பந்தாங்கல் பகுதியை வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க கலைஞர் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அதுல ஒரு சாலையில முதியோர் இல்லம் ஒண்ணு இருக்குங்க. எப்போ அஞ்சு வருஷமா இருக்கா, பத்து வருஷமா இருக்கா அப்படின்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல அதே இடத்த அந்த முதியோர் இல்லம் வந்து நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐயப்பந்தாங்கல் அப்படிங்கிற ஏரியா வந்து எந்த அளவுக்கு டவுனா இருந்திருக்கும். பட் இப்போ எந்த அளவுக்கு ஐயப்பந்தாங்கல் வந்து ஒரு வளர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா முப்பத்தஞ்சு வருஷமா அதே இடத்த அந்த ஐயப்பந்தாங்களோட ஒட்டுமொத்த வளர்ச்சி, அது முன்னாடி எப்படி இருந்தது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அந்த முதியோர் இல்லம் அதே இடத்த இருந்திருக்கு. அந்த முதியோர் இல்லத்துக்கு இன்னொரு பெருமை என்ன அப்படின்னா, ஏன் மத்த முதியோர் இல்லத்தை விட இது புகழ்பெற்ற ஒன்னா இருக்கு அப்படின்னா, இந்த முதியோர் இல்லத்தை திறந்து வச்சவங்க அப்படின்னா அன்னை தெரசா அவங்களுடைய கைகளால இந்த முதியோர் இல்லத்தை திறந்து வச்சிருக்காங்க. அதனாலேயே அந்த ஏரியாவில இது வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கு. நிறைய முதியோர்கள் அங்க மத்த முதியோர் இல்லத்துல இருக்கிறத விட இந்த முதியோர் இல்லத்துல கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட முதியோர்கள் வந்து அங்க போயிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த முதியோர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, உடை கொடுக்கறது அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அது அந்த முதியோர் இல்லத்திலேயே முதியோர்களுக்கு என்ன பிரச்சனையோ, உடல் ரீதியா என்ன பிரச்சனையோ அதுக்கான சிகிச்சையும் இந்த முதியோர் இல்லத்துல கொடுக்கப்பட்டு இருக்கு. சோ இப்படி ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு எல்லாமா இருந்துட்டு இருக்கக்கூடிய இடம் தான் இந்த, அந்த பேர் வந்து லிட்டில் ராக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அந்த முதியோர் இல்லம். சோ அந்த முதியோர் இல்லம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இருந்துட்டு இருக்கா. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஏரியா என்ன, பக்கத்துல ஒரு ஏதாவது வேலி இருந்திருக்கும், காடு இருந்திருக்கும், சின்ன சின்ன பில்டிங் இருந்திருக்கும். பட் இப்போ ஐயப்பந்தாங்கல் அப்படிங்கிறது கட்டுமான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு உரிய ஒரு இடமா மாறிடுச்சு. பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே சுத்தி, அந்த முதியோர் இல்லத்தை சுத்தி பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே வந்துடுச்சு. ஆனா அதை சுத்தி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாங்க. ஒரு காலத்துல அந்த ஏரியாவுல மிகப்பெரிய ஒரு நல்ல இடமா இந்த முதியோர் இல்லம் தான் இருந்தது. ஆனா இப்போ சுத்தி இருக்கக்கூடிய இடமெல்லாம் டெவலப் ஆகி அங்க பணக்காரங்க எல்லாம் குடி வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் என்ன நினைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்த முதியோர் இல்லம் வந்து நம்ம ஏரியாவுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. நிறைய வயசானவங்க போறாங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்க, உடம்பு முடியாம கிடக்காங்க, அவங்களுடைய துணிலாம் அங்கங்க கிடக்கு. சோ இந்த இடம் வந்து நமக்கு வந்து ஒரு டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. இந்த முதியோர் இல்லம் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம ஏரியாவுக்கு வந்து இன்னும் வேல்யூ அதிகமாகும், இன்னும் மரியாதை அதி அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய பணக்காரங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. இது போக பக்கத்துல பெரிய பெரிய பில்டிங்கை கட்டின கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இடம் வந்து சும்மா தான் இருக்கு, நம்மளுடைய டிரைனேஜ் வாட்டரு, நம்மளுடைய பெரிய இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சிருக்கோம், ஆனா அதுக்கான தண்ணி போக்குவரத்து அதுக்கான வழியெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சோ அந்த முதியோர் இல்லம் மட்டும் அங்க இல்லை அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமா அரசியல் ரீதியா அந்த முதியோர் இல்லத்தை ஏதாவது பண்ணும் அப்படின்னு ஒரு முயற்சி அப்படிங்கிறத மேற்கொள்றாங்க. அந்த முயற்சி யாருக்கிட்ட போகுது அப்படின்னா, அந்த ஐயப்பந்தாங்கல் தொகுதி வந்து ஆலந்தூர் தொகுதிக்குள்ள அந்த ஐயப்பந்தாங்கல் வருது. அந்த ஆலந்தூர் தொகுதியோட எம்எல்ஏவா யாரு இருக்காங்க அப்படின்னா தா.மோ. அன்பரசன், கேள்விப்பட்டிருப்பீங்க, சிறு மற்றும் குறு தொழிலோட அமைச்சரா இருக்காங்க. கொஞ்சம் திமுகவுல ரவுடிசம் காட்டக்கூடிய அமைச்சர்கள்ல இந்த தா.மோ. அன்பரசன் அவர்களும் ஒரு முக்கியமான அமைச்சர். பேச்சே வந்து வெறித்தனமா தான் இருக்கும், ஸ்டேஜ்லயே வந்து வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படின்லாம் பேசுவாங்க. சோ அந்த அன்பரசன் அவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த முதியோர் இல்லத்தால நம்ம ஏரியாவில இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சுத்தி இருக்கக்கூடிய இடத்தோட வேல்யூ எல்லாம் கம்மியாகுது, அந்த மரியாதை எல்லாம் எல்லாரும் குறைச்சு பாக்குறாங்க, சோ அதை மட்டும் காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் தா.மோ. அன்பரசன் கிட்ட போகுது. இதை தாண்டி பின்னாடி வந்து அரசியல் ரீதியா நீங்க அதை சரி பண்ணி கொடுத்தீங்க, அந்த இடத்தை எங்களுக்கு மாத்தி கொடுத்தீங்க, எங்களுக்கு டிரைனேஜுக்கு யூஸ் பண்ண கொடுத்துட்டீங்க, அதை காலி பண்ணிட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் தரோம் அப்படிங்கிறதுலாம் அரசியல் ரீதியா பின்னாடி பேசப்பட்டிருக்கோம். பட் பிரச்சனையா என்ன விஷயம் போய் நிக்குது அப்படின்னா, எங்களுக்கு டிரைனேஜ் போக வழி இல்ல, அவங்க இருக்கிறதுனால இங்க இந்த ஏரியாவோட வேல்யூ கம்மி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தா.மோ. அன்பரசன் கிட்ட போகிறாங்க. ஒரு நேர்மையான அரசியல்வாதினா என்ன சொல்லணும், அது இத்தனை வருஷமா ஏங்கிட்டு இருக்கு, ஏங்க வயசானவங்க இருக்கிறதுனால உங்க ஏரியாவுக்கு என்ன மரியாதை குறைய போகுது, உங்களுடைய பில்டிங் என்ன குறைய போகுது, அவங்க பட்டே இருந்துட்டு போறாங்க, நீங்க உங்க பில்டிங்ல இருந்துட்டு போறீங்க, இருந்துட்டு போங்க அப்படின்னு தானே சொல்லி இருக்கணும். பட் தா.மோ. அன்பரசன் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க இருந்து நேரடியா எதுவும் கீழே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ஸ் அப்படிலாம் விடல, அவரே நேரடியா அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது அந்த நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, இப்ப முதியோர் இல்லம் இருக்கு அப்படின்னா நானூறுக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு இருபது முப்பது பேர் நிர்வாகிகள் அப்படிங்கிறது அங்க இருக்கணும்ல. சோ அவங்க கிட்ட கூப்பிட்டு இந்த இடம் யார் பேர்ல இருக்கு, உங்க பேர்ல இருக்கா இடம், உங்களுக்கு சொந்தமா, நீங்க இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. பட் அதுக்கு அந்த முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தே பாருங்க பட்டா இருக்கு, இது வந்து சொந்த தனி பட்டாவுல இருக்கக்கூடிய இடம், ஒண்ணும் கவர்மெண்ட் இடத்துல இந்த முதியோர் இல்லம் அப்படிங்கிறது இல்ல, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அன்னை தெரசா வந்து திறந்து வச்சுட்டு போன ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசன் அவர்கள் கிட்ட இந்த விளக்கம் அப்படிங்கறத அந்த நிர்வாகிகள் கொடுத்திருக்காங்க. பட் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் இவ்வளவு பெரிய அரசியல்வாதி கிட்ட எடுபடுமா என்ன? அவங்க ஆதாரப்பூர்வமா பேச பேச அமைச்சர் அன்பரசன் கடுப்பாயி இந்த இடத்த காலி பண்றீங்களா இல்லையா அப்படின்னு மிரட்டுற அளவுக்கு போயிருக்காரு. சோ பொது இடத்துல இந்த மாதிரி ஒரு சண்டை போடுறாரு அப்படின்னா பப்ளிக் வந்து வீடியோ எடுப்பாங்கல்ல, சோ அத மாதிரி வீடியோ எடுத்த விஷயம் தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிட்ட அந்த இடத்துக்கான டாக்குமெண்ட் அப்படிங்கிறது சரியா இருக்கிறதுனால, அவங்க நிர்வாகம் அப்படிங்கறத சரியா பண்ணிட்டு வர்றதுனால இவங்களால லீகலா எந்த பாயிண்ட்டுமே எடுத்து வச்சு அவங்கள அங்கிருந்து காலி பண்ண வைக்கிறதுக்கான எந்த ஒரு வழியுமே கிடைக்காததுனால அரசியல்வாதி அப்படின்னா ஒரு லீகலா பேசி பார்ப்பாங்க, முடியல அப்படின்னா அடுத்த ரவுடிசத்தை கையில எடுத்திருப்பாங்கல்ல. சோ அதே மாதிரி ரவுடிசத்தை கையில எடுத்து அன்பரசன் அவர்கள் இப்போ அந்த முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடிய, இப்ப முதியோர் இல்லம் கூட நிர்வாகிகள் அவங்க எங்க காலி பண்ணிட்டு போனா அவங்களுக்கு எங்கேயாவது வேற எங்கேயாவது வேலை கிடைச்சிரும் போயிடுவாங்கன்னு வைங்க. அங்க நானூறு பேர் இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சட்டை போட்டுட்டு இருக்காங்க, சிகிச்சை உடம்பு சரியில்லைன்னா சிகிச்சை அங்க அவங்களுக்கு கிடைக்குது. அந்த நானூறு பேர் எங்க போவாங்க அப்படிங்கிற ஒரு யோசனையும் அன்பரசன் அவர்களுக்கு கிடையாது. அவருக்கு அந்த இடத்த காலி பண்ணி கொடுக்கணும். இப்ப பொதுவா ரவுடிகள் இருப்பாங்க, இந்த இடத்த காலி பண்ணி கொடுத்தினா, இந்த வீட்டை காலி பண்ணி கொடுத்தினா உனக்கு இவ்வளவு கமிஷன் வரும் அப்படிங்கிற சம்பவம்லாம் நம்ம பார்த்திருப்போம்ல. சோ கிட்டத்தட்ட அத மாதிரி ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு நபரா அன்பரசன் மாறி இப்போ அந்த முதியோர் இல்லத்தை எப்படியாவது காலி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு கட்டமா தான் அவங்க போயிட்டு அங்க பேசுறப்போ அவங்கள மிரட்டுறப்போ காலி செய்றியா இல்லையாடா, காலி செய்யலைன்னா உன்னை காலி செஞ்சிருவான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மிரட்டல் தோனி அப்படிங்கிறது அன்பரசன் கிட்ட இருந்து வந்திருக்கு. தொகுதி எம்எல்ஏ இத மாதிரி ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்த பாதுகாத்து நானூறு பேரை வச்சு அவங்க சோறு போடுறாங்களே, எப்படி சோறு போடுவாங்க, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிற ஒரு நபர் வந்து தொகுதி எம்எல்ஏவா இருக்கலாம். ஆனா அந்த இடம் இருக்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய ஹை கிளாஸ் பீப்புள்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. மற்ற பில்டிங்லாம் ரொம்ப அழகழகா இருக்கு, இந்த பில்டிங் வந்து கொஞ்சம் அசிங்கமா இருக்கு, மத்தவங்க எல்லாம் டீ டீசெண்டா ட்ரெஸ் போட்டு போறாங்க, இவங்க வயசானவங்களா இருக்கிறதுனால கொஞ்சம் மோசமா ட்ரெஸ் போட்டுட்டு போறாங்க அப்படிங்கிறத ஒரு காரணமா வச்சு மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு மத்தவங்க கிட்ட ஏதோ கமிஷனோ ஏதோ வாங்கிக்கிட்டு இத மாதிரி ஒரு நடவடிக்கையில ஒரு அமைச்சரே கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் இல்ல அதுக்கு இருக்க கீழே இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றவன் இத மாதிரி பண்றான் அப்படிங்கிறது புதுசு கிடையாது, நடக்கும். ஆனா ஒரு அமைச்சரே இது மாதிரி விஷயத்துல இறங்கி வந்து பண்றது அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு வருத்தமா தான் இருக்கு. இவங்க வீட்டுல எல்லாம் வயசானவங்க முதியோர்கள் இல்லையா, இல்ல இவங்க முதியோர்களா ஆக மாட்டாங்களா, இவங்க மனைவி ஆக மாட்டாங்களா, எல்லாரும் ஒரு காலத்துல முதியோரா ஆகுவோம், யாருக்கு என்ன நிலைமை வரும் அப்படின்னு இங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் நாளைக்கு நம்மளுடைய இறுதி காலகட்டத்துல என்ன நிலைமை வரும்னு இங்க யாராலையும் முடிவு செய்ய முடியாது. அதை இங்க பாதி பேர் உணர்றதே கிடையாது. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோமோ இதே மாதிரியே நம்ம காலம் ஓடிடும். இன்னைக்கு அமைச்சரா இருக்குமா அந்த கெத்தோட அப்படியே ஓடிடும், இன்னைக்கு எங்க இருக்குமா அதே கெத்தோட நம்ம லைஃப் ஓடிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த அரசியல்வாதிகள் வந்து எல்லாத்தையும் அளவுக்கு மீறி சேர்த்து வைக்கிறது, அளவுக்கு மீறி ஆசைப்படுறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனா எல்லாருக்கும் ஒரு நாள் வயசு அப்படிங்கிறது ஆகும், நாமளும் முதியவரா ஆகுவோம், நமக்கும் காலம் வந்து வாழ்க்கையோட மறுபக்கத்தை காமிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க பெருசா எதுவும் முதியோர்களுக்கு ஃபேவர் செய்ய வேணாம், இப்படிலாம் இந்த உலகம் இருக்கு, இப்படிலாம் சூழல் மாறும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாவே இத மாதிரி விஷயங்கள்ல ஒரு அமைச்சர் இறங்கி இவ்வளவு மோசமான ஒரு செயலை கட்ட பஞ்சாயத்து பேசக்கூடிய செயலை செய்ய மாட்டாரு. இந்த விஷயத்த நிறைய பேர்ட்ட கொண்டு போய் சேருங்க.
ஒருவேளை அன்பரசன் அவர்களுடைய முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டு அதை அந்த முதியோர் இல்லம் அதே இடத்தை இருந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்கான ஒரு முயற்சியா இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. இத மாதிரி நிறைய பேர் பேசுனாங்க அப்படின்னா திமுக தலைமைக்கு இந்த விஷயம் தெரிய போச்சு அப்படின்னா ஒருவேளை அன்பரசன் அவர்கள் வந்து அமைதியாயிட்டு சரி இனிமே கட்சியோட தலைமைக்கு இந்த விஷயம் போயிடுச்சு, நாம ஏதாவது நடவடிக்கை எடுக்க போனோம் அப்படின்னா நமக்கு பேக் ஃபயர் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா கூட உங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இத மாதிரி ஒரு விஷயத்த தா.மோ அன்பரசன் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர்ட்ட கொண்டு போய் சேருங்க. இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.